லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்தில் வரக்கூடிய மூன்றாம் திருமொழியுடைய ஆறாவது பாசுரம் ஆயிரத்தி முப்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிலோக திவாகரம் விஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி துறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடமானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தறிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி முப்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உய்த்தார் ஒளி விசும்பில் ஓர் அடி வைத்து ஓரடிக்கும் எய்தாது மண்ணென்று இமையோர் தொழுது இறைஞ்சி கை தாமரை குவிக்கும் கண்ணனன் கண்ணனையே. இந்த ஆகாயத்தில் எப்படி ஒளி வருகிறது? சூரிய சந்திரர்கள் மாறி மாறி ஒளியை தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி மாறி மாறி சூரிய சந்திரர்கள் இருக்கக்கூடிய ஆகாசத்திற்கு தன்னுடைய ஒரு அடியை வைத்தான். எப்போது? மாபலியிடம் கையிலே தண்ணியை பெற்றான். என் பாதத்தால் மூன்றடி நிலம், என்னுடைய அடியால் மூன்றடி நிலம் வேண்டும் என்று கேட்டான். தண்ணீர் கையிலே வந்து விழுந்ததும் முதலடியை சூரிய சந்திரர்கள் இருக்க ஆகாயத்திலே சஞ்சரிக்கக்கூடிய ஆகாயத்திலே கொண்டு போய் வைத்தான்.
உடனே தேவர்கள் பார்த்தார்கள், மற்றொரு அடிக்கு இந்த பூமி தாங்காது, மற்றொரு அடிக்கு இந்த பூமியிலே இடமே இருக்காதே என்று தேவர்கள் அனைவரும் தாமரை மொக்குகள் போல் தங்களுடைய கைகளை குவிந்து பெருமாளை துதிக்க அவன் அடியவர்களுடைய மனதிற்குள் வந்து புகுந்தான். யாரெல்லாம் என்னுடைய மனதிற்குள் வந்து புகுந்தது போல எந்தெந்த அடியாருடைய மனதிற்குள் அவன் புகுந்தானோ அப்படி புகுந்த காரணத்தினாலே அவர்களெல்லாம் இன்பம் கடலிலே குதிக்கிறார்கள், ஆனந்த பெருவெள்ளத்திலே நீந்துகிறார்கள். நான் எந்த ஆனந்தத்தை பெற்றேனோ அதே ஆனந்தத்தை அவன் அவன் எந்தெந்த மனதிற்குள் புகுந்தானோ அவர்களும் பெறுவார்கள். இப்படி அவர்கள் ஆனந்தம் பெறக்கூடிய அளவிற்கு தன்னுடைய உருவத்தை அவருடைய மனதிலே வைத்தான் பெருமாள் என்று சொல்லி அந்த கண்ணனை துதிக்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. ஒளி விசும்பு என்றால், ஒளி என்றால் வெளிச்சம். எப்படி வெளிச்சம் வருகிறது ஆகாசத்திலே? விசும்பு என்றால் ஆகாயம். எப்படி இருக்கிறது என்றால் சந்திரன் சூரிய நட்சத்திரங்கள் போன்ற சுடரான பொருள்கள் மிக்க ஆகாசம். எனவே அது ஒளி விசும்பு. ஒரு காலை அங்கு வைத்தான், மற்றொரு திருவடிக்கு பூமி போதாதே என்று இமையோர் என்றால் பிரம்மன் முதலிய தேவர்கள் தொழுது ஏத்தி வணங்கி துதித்து தங்களுடைய கைகளை எல்லாம் தாமரை பூ போல குவித்து கொண்டு அஞ்சலி செய்யப்பட்ட அந்த கண்ணன் தான் எனக்கு கண் போன்ற கண்ணன். அவன் அடியவர்களுடைய நெஞ்சங்களுக்குள் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அங்கே புகுந்தான். நான் அடைந்த இன்பத்தை அவர்களும் அடைந்தார்கள் என்று சொல்கிற பாசுரம் இந்த பாசுரம். ஓரடிக்கு மெய்தாது மெய்தாது மண் என்று ஈடுபாட்டினார் சொல்லுகிற வார்த்தை. பிரானுள் பெருமை பிறர் அறிவார். உலகாய் உலகாயுளந்த நாளன்று வராகத்து எயிற்றளவு போவா போதாவாரென்று கொலோ எந்தை அடிக்களவு போந்தபடி. புது திறந்தாதியுடைய இருபத்தி முப்பத்தி நா எண்பத்தி நாலாவது பாசுரம் இந்த பாசுரம். ஓங்கி உலகளந்தான் என்று சொல்கிற போதே வராக அவதாரம் எடுக்கும் போது அவருடைய பல்லுக்கு இடுக்கில தான் அந்த பூமி இருந்துதான், அவ்வளவு சின்ன பூமி. இப்படியெல்லாம் ஆனவித ஆனந்தத்திலே துதிக்கிறார்கள் பெருமாளை. அப்படிப்பட்ட கண்ணனானவன் என் கண்ணுக்கு கண்ணனானவன் அடியாருடைய மனதிற்குள் சென்றதனால் நான் அடைந்த ஆனந்தத்தை ஆனந்தத்தை அவர்களும் கிடைக்க பெற்றார்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். பரகால நாயகி கண்ணனை தன்னுடைய மனதிலே வைத்து போற்றி இன்பம் அடைந்ததை மற்றவர்களும் அடைந்தார்கள் என்று சொல்கிறார். மீண்டும் ஒரு முறை பாசுரம். வைத்தார் அடியார் மனதினில் வைத்து இன்பம் உய்த்தார் ஒளி விசும்பு ஓர் அடி வைத்து ஓரடிக்கும் எய்த்தாது மண்ணென்று இமையோர் தொழுது இறைஞ்சி கை தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்மணியே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமேத்த சகலம் பரஸ்மி நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நன்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.